நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms உக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அதிகப்படியான கறவை திறன் உள்ள மாடுங்க ஒரு ரீசனபிளான ப்ரைஸில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ மாட்டோட முழு தகவலுமே தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. video பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான செவல சட்டை மாடுங்க. ஒரு jersey டைப் மாடுன்னு கூட சொல்லாங்க. மாடு வந்து மூன்றாம் ஈத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 20 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. போன ஈத்தில் 16 லிட்டர் கறந்த மாடுங்க. இந்த ஈத்தில் 16 லிட்டர் கறவை வந்து தாண்டி கறக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் 16 லிட்டருக்கு கேரண்டி சொல்லி கொடுக்கலான்னு மாட்டுக்கா தரப்புலன்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு 20 நாள் டைம் இருக்குதுங்க. 16 லிட்டர் கறவை சொல்லியிருக்கிறாங்க. கன்று போட்டு 16 லிட்டர் கறக்கலைன்னா மாட்டுக்கா தரப்புலேருந்து ரிட்டர்ன் பண்ணிக்கலாம்னு சொல்லி தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து கேரண்டி சொல்லியிருக்கிறாங்க. மாட்டில் சுழி தவறோ மறுபடியும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டங்க. விற்பனை விலை வந்து 53,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சிறு தொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கொடுக்குதுங்க. விருப்பக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. 16 லிட்டரு கேரண்டியாக கறக்குன்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலேருந்து உறுதி சொல்லியிருக்கிறாங்க. திருவாரூர் மாவட்டம். விற்பனை விலை வந்து 53,000 சொல்லியிருக்கிறாங்க. கான்டாக்ட் நம்பர் வந்து வெளியிலே கொடுத்துக்கிறேங்க. விருப்பக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.